நாங்கள் எந்த கட்சி, முஸ்லிம் கட்சியா, தமிழ் கட்சியா, சிங்கள கட்சியா என்பதல்ல இங்கு பிரச்சனை. கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவர் நேர்மையாக செயல்பட்ட ஒருவர். ஜனாசா எரிப்பு சம்பந்தமான பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. தயவு செய்து நீங்கள் அந்த பெயர் விவரங்களை வெளியிடுங்கள். இவ்வாறான ஒரு மோசமான செயலை கோட்டாபே செய்ததனுடைய விளைவுதான்
யார் எதிர்க்கட்சி அல்லது யார் ஆளும் கட்சி என்ற கேள்வி இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்று பார் லைசனை யார் பெற்றிருக்கின்றார்கள், எவ்வாறு பெற்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது அதை வெளியிட்டீர்கள். ஆகையால் பார் லிஸ்டை, பாரை யார் பெற்றார்கள் என்ற விவரங்களை உங்களால் வெளியிட முடியுமாக இருந்தால் ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை ஏன் வெளியிட முடியாது?
பொருட்களுக்கு நாங்கள் விலைகளை குறைப்போம், எரிபொருளுக்கு விலையை குறைப்போம், மின்சார கட்டணத்தை குறைப்போம், ஒன்பதினாயிரத்தை ஆறாயிரம் ஆக்குவோம், ஆறாயிரத்தை இரண்டு மூவாயிரம் ஆக்குவோம் என்று அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு.
இன்று காலையிலிருந்து இந்த சபையிலே தங்களுடைய இந்த புதிய பாராளுமன்றம் வந்த நாளிலிருந்து பட்டங்களையும் பதவிகளையும் சர்டிபிகேட்டுகளையும் செக் பண்ணுகின்ற அல்லது அதை பற்றி பேசுகின்ற பாராளுமன்றமாகத்தான் இந்த பாராளுமன்றம் இருந்து கொண்டிருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நூற்றி ஐம்பத்தொன்பது பேரை சகோதரர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே தெரிவு செய்து இந்த நாட்டை ஆளுங்கள், எழுபது வருடங்களாக அல்லது ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக ஆட்சி செய்தவர்கள் சரியில்லை, அதனால் நீங்கள் சரியாக செய்ய எத்தனிக்கிறீர்கள் என்ற உங்களுடைய வேண்டுகோளை எதிர்பார்த்து இந்த மக்கள் உங்களுக்கு இந்த பாராளுமன்றத்திலே இவ்வளவு பெரிய அதிகபட்ச ஆதரவோடு அனுப்பியிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் இந்த நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நிதானமாக சிந்திக்க வேண்டும். இதே போலதான் gotabaya rajapaksa தலைமையிலே கண்முன் தெரியாதவர்கள் எல்லாம் ஒரு வெள்ளையிலே இந்த பாராளுமன்றத்திலே நாங்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு பேரை நாங்கள் கண்ணால் கண்டோம். இன்று அந்த உறுப்பினர்களிலே ரெண்டே ரெண்டு பேர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் தேசிய பட்டியலினூடாக வந்திருக்கிறார். நூத்தி நாற்பத்தி நாலு பேரும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். எனவே நாங்கள் எந்த கட்சி, முஸ்லிம் கட்சியா, தமிழ் கட்சியா, சிங்கள கட்சியா என்பதல்ல இங்கு பிரச்சனை. இங்கு தலைவர்களாக நாங்கள் ஒரு கட்சிக்கு இருந்தாலும் எங்களுடைய கட்சி மக்கள் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியுடைய தலைவராக நான் செயல்படுகிறேன். அதே போல கௌரவ மனோ கணேசன் அவர்கள் இங்கிருக்கிறார். அதே போல சகோதரர் ரவுஃப் ஹக்கீம், சுமந்திரன், உங்களுடைய பொன்னம்பலம் போன்றவர்கள் கடந்த காலங்களிலே இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்ட பல மசோதாக்கள் சிறுபான்மையினரை தாக்குகின்ற, சிறுபான்மையினத்தை கஷ்டப்படுத்துகின்ற, சிறுபான்மை பிரதிநிதித்துவங்களை பறிக்கின்ற மோசமான செயல்பாடுகள் நடந்த பொழுது இந்த உயர் சபையிலே நாங்கள் மிக நேர்மையாக செயல்பட்டிருக்கிறோம். அது உள்ளூராட்சி மன்ற பில்லாக இருக்கலாம். கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களும் இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவர் அவரும் எங்களோடு சேர்ந்து பல விஷயங்களிலே நேர்மையாக செயல்பட்ட ஒருவர், நிதானமாக சிந்தித்து பேசிய ஒருவர், எங்களுடைய நல்ல விடயங்களுக்கு ஆதரவு தந்த ஒருவர். எனவே அவர் இன்று ஜனாதிபதியாக இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். அவரிடத்திலே இருந்த அந்த நேர்மை இந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரிடத்திலும் இருக்குமாக இருந்தால் நீங்கள் இந்த நாட்டிலே ஒரு பெரிய புரட்சியை செய்ய முடியும். அதை விட்டுவிட்டு இந்த பாராளுமன்றத்திலே கடந்த ஏழு தசாப்தங்களாக நடந்த தவறுகளை சுட்டி சுட்டி காட்டி நாங்கள் காலத்தை கழிப்போமாக இருந்தால், இந்த சர்டிபிகேட்டுகளை செக் பண்ணுகின்ற காரியத்தை தொடர்ந்து முன்னெடுப்போமாக இருந்தால் இந்த பாராளுமன்றத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இழந்து விடுவார்கள். எனவே நிதானமாக செயல்படுங்கள் என்று நான் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். அதே போலதான் இங்கு நேற்றைய தினம் எங்களுடைய கௌரவ சுகாதார அமைச்சரிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு ஜனாசா எரிப்பு சம்பந்தமான பதில் எங்களுக்கு திருப்தியாக இல்லை. உண்மையிலேயே ஜேவிபியோ அல்லது என்பிபியோ அல்லது ஜனாதிபதியோ அல்லது இருக்கின்ற நீங்கள் யாரும் அதற்கு ஆதரவானவர்கள் அல்ல. நூத்துக்கு நூறு வீதம் நீங்கள் ஜனாசா எரிப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள். ஆனால் இன்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்பது அந்த ஜனாசாவை எரித்தவர்கள் தான் கடந்த நாலு அஞ்சு வருஷமாக கோட்டாபே சென்ற பிறகு ரணில் விக்ரமசிங்க அவருடைய புட்டுவத்திலே வந்து அமர்ந்து கோட்டாவுக்கு ஆதரவாக அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வருவதிலே தாமதம் காட்டினார். அதே வேலையை உங்களிடத்திலே நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் நூத்துக்கு நூறு வீதம் நான் சொன்னது போல ஜனாசா எதிர்ப்புக்கு எதிரான கொள்கை கொண்டவர்கள். அதனால் உங்களிடத்திலே அன்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். எரிக்கப்பட்ட அந்த மையத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள், உறவினர்கள், அதே போல மையத்துக்களுடைய பேர் விவரங்களை எங்களுக்கு தாருங்கள். சட்ட ரீதியாக இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற உறுப்பினர்கள் மக்களால் வந்த நாங்கள் உங்களிடத்திலே கேட்கிறோம். அது எங்களுக்கு தேவை. அது ஏன் எங்களுக்கு தேவை? நீங்கள் தந்த பிறகு நாங்கள் அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். சில அதிகாரிகள் எழுதி தருகின்ற விஷயத்தை இங்கே வந்து அமைச்சர்கள் வாசிப்பதுதான் கடந்த காலங்களில் இருந்த வழமை.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට.
அதே போலதான் அந்த பதிலை அதிகாரிகள் தான் எழுதி கொடுத்திருப்பார்கள். எனவே கௌரவ அமைச்சர்களிடத்திலே மிக அன்பாக நான் வேண்டிக் கொள்கின்றேன், தயவு செய்து நீங்கள் அந்த பெயர் விவரங்களை வெளியிடுங்கள். இவ்வாறான ஒரு மோசமான செயலை கோட்டாபே செய்ததனுடைய விளைவுதான் நாங்கள் நம்பிய இறைவன், அதாவது நாங்கள் நம்பியிருக்கின்ற மார்க்கத்தின்பால் நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டு வருடங்கள் கூட அந்த பெரிய ஆணையோடு வந்தவரால் அந்த ஆசனத்திலே அமர முடியாமல் போனது. அதே போல அவர்கள் அத்தனை பேரும் அதற்கு கையுயர்த்தியவர்கள், அதற்கு ஆதரவு தெரிவித்தவர்கள், இந்த பக்கம் இருந்து அங்கே போய் அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள் எல்லோரும் இன்று எங்கோ இருக்கிறார்கள். இந்த பாராளுமன்றத்திலே ஒருவரையும் நாங்கள் காணவில்லை. எனவே நாங்கள் கௌரவமாக மீண்டும் இந்த அமைச்சரிடத்திலே அதை முன்வையுங்கள் என்று வேண்டிக் கொள்கின்றோம்.
குறிப்பாக இன்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்று இந்த பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று சில விடயங்களை சொல்லுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் யார் எதிர்க்கட்சி அல்லது யார் ஆளும் கட்சி என்ற கேள்வி இன்று எங்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் பேசுகின்ற சந்தர்ப்பத்திலே மக்களுடைய ஆணையின் மூலமாக, கூடுதலான மக்களுடைய விருப்பத்தின் மூலமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றோம் என்ற ஒரு பெருமை இருந்தாலும் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் இதற்கு முன்னிருந்த gotabaya rajapaksa அரசாங்கமும் இதே போன்ற ஒரு மக்கள் ஆணையின் மூலமாகவும் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுடைய வாக்கின் மூலமாகவும் வந்த ஒரு அரசாங்கம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அவ்வாறு ஒரு மக்களுடைய ஆணையை பெற்று வந்த அரசாங்கம் மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத காரணத்தினால் அவர்கள் எவ்வாறான ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் என்பதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக இங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் எல்லாம் சரியான விடயங்கள், இந்த நாட்டுக்கு தேவையான விடயங்கள், தேவையான மாற்றம். குறிப்பாக ஒரு மாற்றம் தேவை என்று உருவாக்கப்பட்ட அரசாங்கம், சிஸ்டம் சேஞ்ச் என்ற வசனத்தை, அந்த வாக்கியத்தை சொல்லி ஏற்படுத்தப்பட்ட புதிய அரசாங்கம். ஆகையால் இந்த மாற்றம் என்பது, இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்பது இன்று மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு என்பது நீங்கள் கேட்கின்ற கேள்விக்கு சரியா என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். குறிப்பாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் இந்த நாட்டிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னவர்கள் யார்? எதிர்க்கட்சியில் இருக்கின்றவர்களா அல்லது ஆளுங்கட்சியில் இருக்கின்றவர்களா? ஆகையால் இன்று மக்கள் மத்தியிலே ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்ன அரசாங்கம் இப்பொழுது ஒரு மாதம், ஜனாதிபதியாக இரண்டு மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் சில விடயங்கள் முன்னெடுக்கப்படவில்லை என்ற காரணத்தினால் இன்று மக்கள் கேட்கின்றார்கள், உங்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன? இந்த நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று சொன்னவர்கள் என்ன விடயத்தை கொண்டு வர போகின்றீர்கள் என்பதை மக்கள் கேட்கின்றார்கள். ஆகையால் இந்த மாற்றத்தை கேட்கின்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களை இன்று ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இன்று பல முறையிலும் தாக்கல் தாக்குகின்றார்கள். குறிப்பாக இன்று ஒட்டுமொத்த அரசாங்கத்தை, அரசியலை கூட இன்று குற்றம் என்று சொல்லுகின்றார்கள். இன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து இன்று காலம் வரை இருந்த அரசியல்வாதிகளையும் அரசியல்களையும் குற்றம் சாட்டுகின்றார்கள். இதிலே சில பிழைகள் இருக்கலாம், சில நல்ல விடயங்கள் இருக்கலாம். இன்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள், இன்று சில இலவச கல்வி சம்பந்தமாக பேசுகின்றீர்கள். இந்த இலவச கல்வியை யார் கொண்டு வந்தது? இந்த போஷாக்கு உணவுகளை வழங்க வேண்டும் பள்ளி மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு என்று சொல்லுகின்றீர்கள். இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தது? ஆகையால் நல்ல திட்டங்கள் இருக்கின்றன, பிழையான திட்டங்கள் இருக்கின்றன, அவற்றை நாங்கள் அடையாளப்படுத்தப்பட வேண்டும். இன்று ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக வருகின்ற சந்தர்ப்பத்திலே அது கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், இருந்தாலும் அந்த நாட்டினுடைய அந்த பொறுப்பை வகிக்கின்ற பொழுது நீங்களும் சொன்னீர்கள் உடனடியான ஒரு மாற்றம் தேவை. அந்த மாற்றத்தை உடனே எதிர்பார்த்தவர்கள் நீங்கள். ஆனால் இன்று முழுமையான ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வழங்கப்பட்டதுக்கு பின்னர் நீங்கள் இன்னும் நாட்கள் தேவை, வருடங்கள் தேவை, யுகங்கள் தேவை என்று சொன்னால் எப்படி மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றோம். சில அதாவது விடயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக நாங்கள் கேட்கின்ற விடயம்தான், இன்று பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று கேட்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், எங்களுக்கு சரியாக சொல்லுங்கள் என்று கேட்கின்றார்கள். ஆனால் இன்னும் அந்த விடயத்தை தெளிவுபடுத்தாமல் இருப்பதனுடைய காரணம் என்ன என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று பார் லைசனை யார் பெற்றிருக்கின்றார்கள், எவ்வாறு பெற்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது தேர்தல் காலத்திலே நீங்கள் வெளியிடுவீர்கள் என்று சொன்னீர்கள். ஆனால் தேர்தல் முடிந்து அதை வெளியிட்டீர்கள். ஆகையால் பார் லிஸ்டை, பாரை யார் பெற்றார்கள் என்ற விவரங்களை உங்களால் வெளியிட முடியுமாக இருந்தால் ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விவரங்களை ஏன் வெளியிட முடியாது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று சில செயற்பாடுகளை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே என்ன நடக்கின்றது என்பதை நாங்கள் விளங்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். இன்று இனவாதங்கள் பேசக்கூடாது, இனவாதம் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம் என்று சொல்லுகின்றவர்கள் நீங்கள். அந்த இனவாதம் இல்லாத செயற்பாடுகளை சரியாக செய்கின்றீர்களா என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகையால் நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து இந்த ஜனாசா எரிப்பு சம்பந்தமான விடயங்களை மிக விரைவிலே நீங்கள் தெளிவுபடுத்தி அதனுடைய செயற்பாடுகள், அதனுடைய நடவடிக்கைகளை நீங்கள் இந்த பார்லமன்றத்திலே சமூகம் அதாவது வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். ஆகையால் நாங்களும் விரும்புகின்றோம், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் உடனடியான தீர்வு வழங்க முடியாது. உங்களுக்கான காலம், உங்களுக்கான நேரம் தர வேண்டும், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ஆனால் உடனடியாக செய்வோம் என்று சொன்னவர்கள் நீங்கள். ஆனால் இதன் காரணமாகத்தான் இன்று மக்கள் மத்தியிலே எதிர்பார்ப்பு கூடுதலாக காணப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்தவர்களாக, அதை அறிந்தவர்களாக நீங்கள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற விடயத்தை நீங்கள் சரியாக கையாள வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.
பொருட்களுக்கு நாங்கள் விலைகளை குறைப்போம், எரிபொருளுக்கு விலையை குறைப்போம், மின்சார கட்டணத்தை குறைப்போம், ஒன்பதினாயிரத்தை ஆறாயிரம் ஆக்குவோம், ஆறாயிரத்தை இரண்டு மூவாயிரம் ஆக்குவோம் என்று பல்வேறுபட்ட மக்கள் மத்தியிலே அவ்வாறான விடயங்களை சொல்லி அதன் மூலம் ஆட்சிக்கு வந்த இந்த அரசு கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னரும் பாராளுமன்ற தேர்தலின் பின்னரும் இன்னும் எந்த ஒரு பொருட்களின் விலையையும் குறைக்கப்பட்டதாக நாங்கள் அறியவில்லை. மாறாக அரிசியினுடைய விலை, தேங்காயினுடைய விலை என்று ஓயில், சாதாரணமான ஓயிலுடைய விலை, எரிபொருள் விலை என்று எல்லாம் நாளுக்கு நாள் ஏறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மக்களுக்கு அரசாங்கம் பொருட்களுக்கு விலைகளை குறைத்து அந்த மக்களுடைய நாட்டினுடைய பொருளாதார சுமையை அந்த மக்கள் மீது சுமத்தாமல் அந்த மக்களுக்கு முடியுமான வரை அந்த அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுக்கான நிவாரணங்கள் வழங்க வேண்டும். அதே போன்று அத்தியாவசியமான உணவுப் பொருட்களுடைய விலைகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து மக்கள் அந்த பொருட்களை எடுப்பதற்கு குறைந்த விலையிலே எடுப்பதற்கான வசதிகளை அரசாங்கம் செய்ய வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.